அன்பானவர்களே, நாம் ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கொண்டு அதை நாம் பேசுகிறோமே என்றால், முதல்ல அந்த விஷயத்தை பற்றிய முழு ஆதாரங்களும் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். இங்கே இருக்கிற பத்திரிகை ஆகட்டும் அல்லது இந்த மெயின் பிரைம் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் ஆகட்டும், எதுவுமே உண்மை பேசுவதில்லை என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஒன்று நான் சொல்கிறேன், ஔரங்கசீப் பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஔரங்கசீப் தன்னுடைய கடைசி, அவர் 1600களில், ஆமாம், 1600 முகலாயர் பேரரசில் வந்து கடைசியாக ஆட்சி பண்ணவர். அப்புறம் வெள்ளைக்காரன் வந்துட்டான், அது விட்டுரு. அவருடைய கடைசி கால, ஆமாம், 88 வயதில் இறந்தார். கடைசி கால அந்த லாஸ்ட் இருக்கு இல்லையா, அப்போ அவர் என்ன ஆமாம் முடிவுகள் எடுத்தாரோ, எப்பேற்பட்ட வரிகளை எல்லாம் வந்து ஆமாம் விதித்தாரோ, எப்பேற்பட்ட ஃப்ரீயாக இருந்ததில்ல, ஃப்ரீயாக விட்டு வச்சுருந்தாங்க அவங்க அப்பா விட்டு வச்சுருந்தார், யார், ஷாஜகான். அதையெல்லாம் அடிச்சுன்னு இருக்கிறார். அதை தான் இப்போ அமெரிக்க அதிபர் டொனால்டு JOHN TRUMP அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். சரி, அடுத்த வீடியோவில் பேசுகிறேன்.